தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம். இப்ப பிரச்சனை என்னன்னா கமல் பேசின வார்த்தை தற்பொழுது சர்ச்சையாக மாறி இருக்கிறது.
ஒரு சர்ச்சையாக்கணுங்கிற பேர்ல எல்லாம் சொல்லலை. சிவராஜ்குமார் அந்த மேடையில் இருந்தார். அவர் மேலே இருக்கிற அன்பை வந்து அவர் வெளிப்படுத்தினார். தமிழ்லேருந்து பிறந்தது தான் கன்னடம். அப்படி இருக்கும்போது நீங்களும் நானும் ஒன்று தான், சகோதரர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு தான் வராரு. அவரோட அன்பை வெளிப்படுத்துறாரு, அவ்வளோதான். அது தவிர வேற ஒன்றுமே கிடையாது. அந்த நிகழ்ச்சி முடிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா இதை பெரிய சர்ச்சையாக்கிட்டாங்க. கர்நாடகாவில் பெரிய போராட்டங்கள்லாம் நடத்திட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால்
ஒரு அரசியல் காரணமாக திசை திருப்ப பார்க்கிறார்களா? இந்த சூழலில் கமல் மன்னிப்பு கேட்க மாட்டேன்.
மொழி ஆய்வாளர்கள் எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்ல இருந்து பிறந்த மொழி தான் மற்ற மொழிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கன்னடமும் அதில் உள்ளடக்கம். அப்படி இருக்கும்போது இருக்கிறது தான் கமல் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல கமல் ஏதாவது தவறா சொல்லியிருக்காருன்னா நிச்சயமா தவறா சொல்லலை. அப்படி இருக்கும்போது மன்னிப்பு எது கேட்கணும்? சிவராஜ்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, கமல் சொன்னதுதான் சரி அப்படிங்கிறத அவர் அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. கமல் சொன்னார் இல்லையா, அதுதான் சரி. என்ன சொன்னார்னா, என்னுடைய பார்வையிலேருந்து இது சரி, அவர்களுடைய பார்வையிலேருந்து அது சரின்னாரு. உண்மைதான். சரி, இப்போ அவங்கவுங்க தாய்மொழி அவங்கவுங்களுக்கு பெருசு. இப்போ நம்மளுடைய தாய் நமக்கு பெருசு, அவங்க தாய் அவங்க பெருசு, இப்படிதான். அந்த மாதிரி பார்த்தா அது சாதாரணமான விஷயம். இது கடந்து போக வேண்டிய ஒரு விஷயமே தவிர,
இப்போ அந்த ஆடியோ லான்ச்சில் நடந்த சம்பவங்களுமே நிறைய வைரல் ஆகிட்டு தான் இருக்குது. இப்போவும் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்குது. இந்த படம் எந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பை உண்டு பண்ணியிருக்கு?
இந்த மேடை வந்து தக் லைஃபுனுடைய மேடை. இது கமலா சிம்புவா அப்படின்னா சிம்புக்கு ஆடியன்ஸ் ஜாஸ்தி இருக்காங்கிற மாதிரி சிம்புவை ஃபோக்கஸ் பண்ணியே தான் அந்த மேடையே நடந்துச்சு. சி கமலே வந்து சிம்புவை பாராட்டினாரு, சிம்பு வந்து கமலை பாராட்டினாரு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மேடையே எப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பரிமாறிக்கிற மேடையாக தான் இருந்துச்சு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
கமல் அவர்கள் தான் இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கார். காரணம் அவர் பேசின பேச்சு. முதல்ல அந்த தக் லைஃப் ஆடியோ லான்ச்சில் பல விஷயம் நடந்தது, அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். பட் இந்த படம் தக் லைஃப் வெளியாக காத்திருக்கு, உலகம் முழுவதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கு. காரணம் கமல் சிம்பு இருவரும் சேர்ந்து நடிச்சுக்கிறாங்க. ஏன்னா அந்த ஒரு பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ பிரச்சனை என்னன்னா கமல் பேசின வார்த்தை தமிழிலிருந்து பிறந்தது தான் கன்னடம், அதை நீங்களும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு குடும்பம் நம்மலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன வார்த்தை தற்பொழுது சர்ச்சையாக மாறி இருக்கிறது. கன்னடால கன்னட அமைப்பினர் பாஜக காங்கிரஸ் ரெண்டு கட்சியும் சேர்ந்து கமலுக்கு எதிராக போராடுறாங்க. ஒரு பெரிய போராட்டமே வெடிச்சிருக்கிறது மொழி ரீதியாக. அப்படிங்கும்போது எப்படி பார்க்குறீங்க? கமல் அதை சாதுரியமாக கையாண்டும் இருக்கிறார், அதையும் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வந்து கமல் இதை வந்து சொன்னது பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரு சர்ச்சையாக்கணுங்கிற பேர்ல எல்லாம் சொல்லலை. சிவராஜ்குமார் அந்த மேடையில் இருந்தார். அவர் மேலே இருக்கிற அன்பை வந்து அவர் வெளிப்படுத்தினார். அவர் எப்படி சொல்றாருன்னா, அதாவது தமிழ்லேருந்து பிறந்தது தான் கன்னடம். அப்படி இருக்கும்போது நீங்களும் நானும் ஒன்று தான், சகோதரர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு தான் வராரு. அவரோட அன்பை வெளிப்படுத்துறாரு, அவ்வளோதான். அது தவிர வேற ஒன்றுமே கிடையாது. அந்த மேடையில் இருக்கிற சிவராஜ்குமாரும் அது சிரித்து சந்தோஷமாக அதை பார்த்துட்டு இருக்காரு அந்த நிகழ்ச்சியை. அந்த நிகழ்ச்சி முடிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா இதை பெரிய சர்ச்சையாக்கிட்டாங்க. ஏன் இதை வந்து இவ்வளோ பெரிய சர்ச்சையாக்குறாங்க தெரில. அதாவது வந்து உண்மையாக என்ன அப்படின்னா, தமிழிலிருந்து பிறந்தது தான் திராவிட மொழிகள். திராவிட மொழிகளில் வந்து தாய்மொழி வந்து தமிழ் மொழி தான். அப்புறம் கன்னடம், தெலுங்கு எல்லாமே, மலையாளம் எல்லாமே தமிழ்லேருந்து வந்த மொழி தான். இதுதான் வந்து கமல் சொல்லியிருக்காரே தவிர புதுசாக கமல் ஒன்றும் வேற ஒன்றும் பெருசாக சொல்லிடல. இதை வந்து க- கர்நாடகாவில் பெரிய சர்ச்சையாக்கி பெரிய போராட்டங்கள்லாம் நடத்திட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் தக் லைஃப் படத்தை வந்து அங்கே ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கமலுடைய போஸ்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை பேனர்ஸு, போஸ்டர்ஸு, வினைல்ஸு எல்லாமே கிழிக்கிற காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்லாம் வந்துட்டுருக்கு. சி எப்போவுமே பார்த்தீங்கன்னா தமிழர்கள் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டா இம்மீடியட்டாக பார்த்தீங்கன்னா அது சரியா தப்பா அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. கன்னடர்கள் வந்து வந்து உடனே தங்களுடைய எதிர்ப்பை தெரி தெரிவிக்க ஆரம்பிச்சிருவாங்க. காவேரி பிரச்சனையிலே பார்த்துங்களேன், அதாவது வந்து அவங்க காவேரி தண்ணி நமக்கு கொடுக்கணும்னு சொல்கிறது அவ்வளோதான், சாதாரணமான விஷயம். பக்கத்து அண்டை மாநிலமாக தான் இருக்காங்க அவங்க, அவங்க நமக்கு தண்ணி கொடுக்கறதுல என்ன பிரச்சனை வந்துருப்பது? இது வந்து இங்கே உள்ளவர்கள் உணர்வோடு பேசும்போது அதை வந்து இவர் தமிழர்களுடைய படத்தை வெளியிட மாட்டோம் அப்படிங்கலாம் சொல்கிறாங்க. எது எடுத்தாலுமே பாருங்களேன், சினிமாக்காரர்கள் தான் முதல்ல கை வைக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தக்லைஃப் படம் வந்து பிரம்மாண்டமான படமாக தயாராகிருக்கு. சிம்பு, கமல் நடிச்சிருக்காங்க, மணிரத்னம் டைரக்ஷன், ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு, ஒரு பெரிய பட்ஜெட் படமாக தயாராகிருக்கு. இப்போ வந்து ஜூன் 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 அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆக போகுது. எல்லா மாநிலங்களையும் ரிலீஸ் ஆகும்போது கர்நாடகாலையும் ரிலீஸ் ஆகும். கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய்க்கு மேலே ஒருத்தர் வாங்கியிருக்காரு அந்த படத்தை, கர்நாடகா உரிமையை. ஸோ அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டோம், நாங்கள் வந்து இதை வந்து தடை பண்ணுவோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை இதை காட்டி இந்த மாதிரி நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு வியாபாரத்தை வந்து முடக்குவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த அச்சுறுத்தலை ஏற்படுத்தி அவங்க வந்து பணிய வைக்கிறாங்க. பல நேரங்களில் இது நம்ம நடந்திருக்கு. ரஜினியே பார்த்தீங்கன்னா ஒரு காவேரி பிரச்சனையில் வந்து ஒரு வாட்டி வந்து ஒரு வீரமாக ஒரு குரல் கொடுத்தார். அந்த நேரத்தில் அவருடைய அவருடைய படங்களை தடை செய்வோம்னு சொல்லும்போது அங்கே ரஜினி மன்னிப்பு கேட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் வந்து இந்த பாகுபலி படம் வரும்போது அவர் ஏதோ ஒன்று பேச போய் அதுவும் பெரிய சர்ச்சையாகி மன்னிப்பு கேட்டே ஆகணும் போது சத்யராஜ் முடியாதுன்னாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா படத்தை வெளியிட மாட்டோம் அப்படிங்கிற அதுதான் அவங்க ஒரு கருவியாக எடுக்கிறாங்க. படத்தை வெளியிட மாட்டோம், வியாபாரத்தை நாங்கள் வந்து தடுப்போம் அப்படின்ற போது பயந்து போய் அந்த தயாரிப்பாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, சத்யராஜ் பயந்து போய் இல்லை, தயாரிப்பாளர் பயந்து போய் சார் எப்படியாவது ஒரு மன்னிப்பு கொடுத்து சொல்லிடுங்க சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப நெருக்கடி கொடுத்து ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி அப்புறம் அதை வந்து மன்னிப்பு கேட்டார் சத்யராஜ். இப்போ கமல் வந்து பார்த்தீங்கன்னா கமலுடைய எப்படி சொல்கிறது விஸ்வரூபத்தை நம்ம பல நேரங்களில் பார்த்துருக்கோம். விஸ்வரூபம் படம் எடுத்த போதே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு நெருக்கடி வந்துச்சு. அந்த நெருக்கடி எப்படி ஹேண்டில் பண்ணான்னு உங்களுக்கு தெரியும். இந்த நாட்டை விட்டே நான் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லும்போது எல்லாருமே கமலுக்கு சப்போர்ட்டாக பேச ஆரம்பித்தாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது கமலெல்லாம் பாருங்களேன், இன்றைக்கி ஒரு மூத்த நடிகர், அதாவது வந்து இன்றைக்கி நேற்றுக்கு வந்த ஒரு சின்ன நடிகர் கிடையாது, மூத்த நடிகர். அதுவும் இல்லாமல் கமலெல்லாம் எல்லா விதத்துலையும் அறிவான ஒரு நடிகர், பல புத்தகங்களை வாசிக்கக்கூடியவர், பல ஆங்கில படங்கள், உலக சினிமா, உலக வரலாறு எல்லாத்தையும் தெரிஞ்ச ஒரு நடிகர். அவரெல்லாம் பார்த்து பணிய வைக்கணும் அப்படின்னு நினச்சா நிச்சயமாக பணிய வைக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு கமலுக்கு இருக்க முதிர்ச்சி, ஒரு கட்சிக்கு தலைவராகவும் இருக்காரு, அவர் வந்து டிஎம்கேவோட இணைஞ்சிட்டாரு, அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் அது அவருடைய தனிப்பட்ட விஷயம், ஒரு ஒரு கட்சியை இணைக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் மன்னிப்பு கேட்பாரா கேட்க மாட்டாரான்னா கேட்க மாட்டார். அவர் அதுக்கு நாசுக்கா ஒரு பதில் சொல்லியிருக்கார். அது என்னங்கிறது உங்களுக்கு தெரியும்.
அதான் சார், இப்போ எங்கள் பக்கம் இருந்து பார்த்தால் நான் சொல்வது சரி, உங்கள் பக்கம் இருந்து பார்த்தால் நீங்கள் சொல்வது சரி, தவறாக புரிந்து கொண்டீர்கள். மொழி வல்லுநர்கள் சைடிலிருந்து பார்த்தா நம்ம ரெண்டு பேரும் சொல்றது சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 சமாளிப்பை சொல்றாரு. அது ஒரு சம அதாவது பிரச்சனையை இப்போதைக்கு சாந்தப்படுத்தணும்னு சொல்றாரு. ஒரு மொழி ரீதியாக வரும்பொழுது அவரவர்களுக்கு அவரவர் தாய்மொழிங்கிறது தான் நிச்சயமா அது முதன்மை மொழி. தமிழிலிருந்து பிறந்தது தான் மற்ற மொழிங்கிறத அவர் நேரடியாக சொல்லலை, ஒரு குடும்பங்கிறதான் சொல்ல வர்றாரு. சர்ச்சையாக மாறுது இல்லையா? ஒரு அரசியல் காரணமாக திசை திருப்ப பார்க்கிறார்களா? ஏன்னா அது அப்படியும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த சூழலில் கமல் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் பயன்படுத்து, அதாவது நான் சொன்ன வார்த்தையிலேருந்து நான் பின்வாங்க மாட்டேன், இது இப்படித்தான் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு இந்த முடிவை எப்படி பார்க்குறீங்க? சாமர்த்தியமான முடிவு.
மொழி ஆய்வாளர்கள் எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்லேருந்து பிறந்த மொழி தான் மற்ற மொழிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கன்னடமும் அதில் உள்ளடக்கம். அப்படி இருக்கும்போது இருக்கிறது தான் கமல் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல கமல் ஏதாவது தவறாக சொல்லியிருக்காருன்னா நிச்சயமாக தவறாக சொல்லலை. அப்படி இருக்கும்போது மன்னிப்பு எது கேட்கணும்? நிச்சயமாக மன்னிப்பு கேட்க மாட்டார் கமல். அது என்ன விஷயம் அப்படின்னா, இந்த படத்தை தான் வெளியிட விட மாட்டோம்னு சொல்லுவாங்களே தவிர மற்றபடி வேற எந்த இதுவும் கமலை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. நான் என்னுடைய ஸ்டாண்டில் சரியாக இருக்கேன், நான் மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிறது கமல் தீர்க்கமாக இருக்காரு. அதில் வந்து பின்வாங்க மாட்டார்.
இப்போ குறிப்பாக சார், kannada அமைப்பினர் இது வந்து அது ஆண்டாண்டு காலமாக பல போராட்டங்கள் வரும்போது ஒரு இந்த போராட்ட காலம்லாம் வர்றதெல்லாம் பழக்கப்பட்டது தான், அதை விடுங்க. ஒரு திரைப்பட ரீதியாக வரும்போது சொல்கிறேன். இப்போ அங்கேருந்து சிவராஜ்குமார் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அவர் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நடிகர், ஒரு பெரிய ஒரு ஆளுமை அப்படிங்கும்போது அவர் சொல்கிற வார்த்தை தற்பொழுது இந்த பிரச்சனையை சாந்தப்படுத்தும், ரொம்பவே டவுன் ஆக்கி ஜீரோ ஆக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம், அவர் சொல்கிறது கமலுக்கு சப்போர்ட்டாக சொல்லியிருக்காரு. பார்த்தீங்களா?
கமலுக்கு சிவராஜ்குமார் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே கமலுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்காங்க. சிவராஜ்குமாரை பொறுத்த வரைக்கும் ராஜ்குமார் குடும்பத்திலேருந்து வந்தவர், அவருடைய மகன். அந்த ராஜ்குமார் குடும்பத்துக்கு பெரிய செல்வாக்கு. அங்கே வந்து எப்படி சொல்றது, கிங் மேக்கர் ராஜ்குமார் அப்படின்னு இருந்தவங்க இன்னைக்கும் அந்த குடும்பத்துக்கு வந்து அதே செல்வாக்கு அப்படியே தான் இருக்கு. இப்போ சிவராஜ்குமார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது இது வந்து கமல் சொன்னது தான் சரி அப்படிங்கிறத அவர் அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. சி இதே சிவராஜ்குமார் காவிரி பிரச்சனை வரும்போது அவரோட ஸ்டாண்ட் வேறையா இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு ஒரு எப்படி சொல்றது, அவருக்கும் ஒரு மெச்சூரிட்டி வந்திருக்கும்ல, அந்த மெச்சூரிட்டியில பார்க்கும்போது சரியான விஷயம் தான், அது தப்பான விஷயம் கிடையாதுங்கிறது தெளிவுபடுத்திக்கிட்டு அந்த கமல் பக்கம் தான் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அவர் இப்படி சொல்லியிருக்கும் போது அது வந்து எப்படி சொல்றது, தனியாக ஒரு பார்வை மக்களிடம் வந்து என்ன என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி ஏதோ வந்து சரியான விஷயத்தான் கமல் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத கன்னட மக்கள் புரிக்க புரிய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அங்கே இருக்கிற அரசியல் கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன் முதல்வர் உட்பட எல்லாருமே பார்த்தீங்கன்னா அறிக்கை கொடுக்க வேண்டிய நிலைமை கட்டாயம். ஏன்னா அரசியல்னு ஒன்று இருக்குல்ல, அந்த அரசியல் அவங்க செஞ்சுதான் ஆகணும். சரியா, நம்ம நம்ம இன்னைக்கு கமல் சொன்னார் இல்லையா, அதுதான் சரி. என்ன சொன்னார்னா, என்னுடைய பார்வையிலேருந்து இது சரி, அவர்களுடைய பார்வையிலேருந்து அது சரின்னாரு. உண்மைதான். சரி, இப்போ அவங்கவுங்க தாய்மொழி அவங்கவுங்களுக்கு பெருசு. இப்போ நம்மளுடைய தாய் நமக்கு பெருசு, அவங்க தாய் அவங்க பெருசு, இப்படிதான். அந்த மாதிரி பார்த்தா அது சாதாரணமான விஷயம். இது கடந்து போக வேண்டிய ஒரு விஷயமே தவிர இதை வந்து ஒரு பிரச்சனையாக்கி, இதை வந்து ஒரு சர்ச்சையாக்கி ஆர்ப்பாட்டம் பண்ணி இந்த மாதிரி படத்தை தடை பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொல்றதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா. முற்றிலும் என்னன்னா பிளாக்மெயில் பண்ணுறது, அதாவது மிரட்டுற ஒரு தோணியில செஞ்சுட்டு இருக்காங்க தொடர்ந்து. எப்பவுமே என்னன்னா சினிமாக்காரர்கள் தலையில தான் அவங்க கை வைக்கிறாங்க.
அவங்கள க வழிக்கு கொண்டு வந்தால் எல்லாம் சரியாக இருக்கும். ஒன்றுமே இல்லை, வேற ஒரு பிரச்சனை காம அதாவது தமிழ்நாட்டுக்கும் ஒரு கர்நாடகான்னு வச்சுக்கோங்க. உடனே என்ன சொல்கிறாங்க, தமிழ் படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம், தமிழ் படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் இப்படிலாம் சொல்கிறாங்க. இது வந்து தொடர்ந்து பல வருடங்களாக நடந்துக்கிட்ட ஒரு விஷயம் தான் இப்போ இந்த இடத்துல கமலுக்கு நடந்துட்டு இருக்கு.
ஓகே சார், இது இப்போ ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் தடைகளை தாண்டி இந்த படம் நிச்சயமாக வருங்கிறதுல கமல் உறுதியாக இருப்பார், அது நல்லாவே தெரியும். ஏன்னா இதற்கு மேற்பட்ட போராட்டங்களை அவர் பார்த்தவர் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். இப்போ இந்த படம் தக் லைஃப் ஆடியோ லான்ச்லேருந்தே பல விஷயம், இந்த பிரச்சனை ஆரிஜினே அங்கேருந்து தான் வருதுங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். அது அங்கேருந்து ஆரம்பித்த பிரச்சனை தான். இப்போ அந்த ஆடியோ லான்ச்சில் நடந்த சம்பவங்களுமே நிறைய வைரல் ஆகிட்டு தான் இருக்குது, இப்போவும் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்குது. இந்த படம் எந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பை உண்டு பண்ணியிருக்கு?
சிம்பு பார்த்தீங்கன்னா உணர்ச்சி பொங்க அந்த மேடையில் பேசினார், அழுதெல்லாம் பேசியிருந்தார். ப அதாவது அந்த மேடை வந்து தக் லைஃபுனுடைய மேடை. இது கமலா சிம்புவா அப்படின்னா சிம்புக்கு ஆடியன்ஸ் ஜாஸ்தி இருக்காங்கிற மாதிரி சிம்புவை ஃபோக்கஸ் பண்ணியே தான் அந்த மேடையே நடந்துச்சு. சி கமலே வந்து சிம்புவை பாராட்டினார், சிம்பு வந்து கமலை பாராட்டினார். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மேடையே எப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பரிமாறிக்கிற மேடையாக தான் இருந்துச்சு. அந்த மேடையில் சிம்புக்குள்ள இம்பார்ட்டன்ஸ் அது என்னன்னா, இங்கே ஒரு கமல் ஒரு நடிகர், மிகப்பெரிய நடிகர், மகா நடிகர், அவரோடு சேர்ந்து ரஜினி நடித்தா எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணுமோ அந்த மாதிரி சிம்பு நடித்த போது இந்த தக் லைஃப்க்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்திருக்கு. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, சி கமல் வந்து ஒரு நம்ம பேசின மாதிரி ஒரு சிறந்த நடிகர். ஆனால் வந்து சிம்புவை பொறுத்த வரைக்கும் ஒரு எப்படி சொல்கிறது, இளைஞர்கள் மத்தியில் இன்னைக்கு வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ, ஒரு பிரபலமான நடிகராக இருக்கார். மக்கள் மனசில் வந்து சே கொண்டு சேர்க்கப்பட்ட நடிகர். எல்லாருமே சிம்புவை லைக் பண்ணுறாங்க, ரசிக்கிறாங்க. பல துன்பங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாமே இருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி சிம்பு ஒரு உயரத்துக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கார். அடுத்தடுத்த உயரத்தை பிடிச்சிக்கிட்டே தான் இருக்காரு. நம்ம இந்த இடத்துல சிம்புவை பற்றி பேசும்போது, அதாவது வந்து ஒரு பீப் சாங்கை பற்றி இன்னும் பல சர்ச்சைகள், நடிகர்களோட சர்ச்சைகள் எல்லாமே இருந்தபோது எல்லாத்தையுமே வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு நடிகராக இருந்தார். சிம்புவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆடியன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளுடைய நடிகர் எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த வெளிப்படையாக சிம்பு பல விஷயங்களை சொல்றாரு பாருங்க, அதுதான் சிம்புக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது. இன்னைக்கு நம்ம இந்த இன்னைக்கு விராட் கோலியை போய் நான் பார்த்தேன், என்னை வந்து தெரியுமான்னு கேட்டேன், எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போனாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சம்பவம் வேற ஏதோ ஒரு பிரபல நடிகருக்கு நடந்திருந்தால் அந்த மாதிரி ஒரு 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 வெளிப்படையான ஸ்டேட்மெண்ட், அதாவது வந்து என்ன தெரியாதுன்ட்டு போயிட்டாரு அப்படின்னு எல்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் சிம்பு வெளிப்படையாக சமீபத்தில் ஒரு காணொலியில் ஒரு பேட்டியில் கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் மக்கள் மனசுல என்னன்னா, சிம்புக்கான உயரம் இருக்கு பார்த்தீங்களா, அதை அடுத்தடுத்த படிக்க கொண்டு போது அந்த சிம்புவும் கமலும் அந்த படத்தில் நடிக்கிறாங்க தக் லைஃப்னும் போது அந்த தக் லைஃப்னுடைய எதிர்பார்ப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது பன்மடங்கு உயர்ந்திருக்கு.
நிச்சயமாக சார், நீங்கள் அந்த விராட் கோலி மேட்டர்லாம் சொன்னீங்க. அதற்கு அதுக்கு பிறகு அதுலேயே என்ன நடந்ததுன்னு சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு விராட் கோலியே அவருடைய பாட்டெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தார். அந்த அனுபவம்லாம் இருந்தது. அந்த ஆடியோ லான்ச்சுமே ஒரு மாதிரி கலகலப்பாக செம்மையாக இருந்தது சார். இவர் அழுகிறாரு, டக்குன்னு கண்ணாடி போட்டு மறைக்கிறாங்க, இவர் அழுததை பார்த்து கமல் அங்கேருந்து வருத்த ஒரு மாதிரி ஏதோ ஒரு குடும்ப ஃபங்க்ஷன் மாதிரி சும்மா குதூகலமாக பண்ணியிருந்தாங்களே சார்.
சிம்பு வந்து ஆடியோ ஃபங்க்ஷனில் அழுதெல்லாம் பார்த்தா அங்கே இருக்கிற டோட்டல் ஆடியன்ஸும் பார்த்தீங்கன்னா சிம்பு மேலே ரொம்ப அனுதாபம் காட்டுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆயிடுச்சு. அதை அதை பார்த்துட்டு கமல் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா, டக்குன்னு அவர் எந்திரிச்சு வந்து அவர் என்ன சொல்றாரு, இந்த கூட்டத்தை வழி நடத்தி போகிறது நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே பயங்கர அப்ளஸ், பயங்கர கிளாப்ஸ். பார்த்தீங்கன்னா அடுத்து அதாவது வந்து கூல் சுரேஷ் இருக்கார்ல, அவரெல்லாம் கூட சொல்லியிருக்காரு, அதான் உலக நாயகன் பட்டம் காலியாக இருக்கே, நீங்கள் தான் விண்வெளி நாயகனாக மாறிட்டீங்களே, ஏன் அந்த பட்டத்தை எங்கள் தலைவர் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ஏதாவது எப்படி சொல்றது, ஜாலியாக போச்சு அந்த ஆடியோ லான்ச்சு. அந்த இடத்துல கமல் ஒரு விஷயம் சொல்றாரு, அதாவது வந்து பல நடிகர்கள் எனக்கு போட்டியாக வந்துட்டாங்கன்னா அவங்க என்ன என்னோட நல்லா நடிக்கும்போது எனக்கு பொறாமை உண்டு, இருந்தாலும் அவர்கள் வந்து என் தோள் மீது ஏறி அடுத்தடுத்துக்கு போகிறதுக்கு நான் வந்து நி நிச்சயமாக நான் அவங்க துணையாக நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி கமல் சொல்றாரு. அதை கேட்ட சிம்பு என்ன சொல்றாருன்னா, சார் நாங்கள் வந்து உங்கள் தோள் மேலே ஏறி உங்களை துன்பப்படுத்தி உங்களை வேத வேதனைப்படுத்தி உங்களை வலி கொடுத்து நாங்கள் ஏறி போக மாட்டோம் சார், எந்த காலத்துலையும் நாங்கள் வந்து உங்களை ஏணியாக பயன்படுத்தி உங்களை முன் உதாரணமாக எடுத்துக்கிட்டு தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நாங்கள் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னு சிம்பு சொல்றாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து இதெல்லாமே பார்த்தீங்கன்னா தக் லைஃப்க்கு இன்னைக்கு வந்து பெரிய ப்ரமோஷனாக போயிடுச்சு. தக் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பாருங்க, ஒரு எழுபத்தி மூணு வயசுல ஒரு பக்கம் கமல் அவர் எல்லா இடத்துக்கும் போய் ப்ரமோஷன் பண்ண ஆரம்பிச்சார், பயங்கரமாக ப்ரமோஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா சிம்பு ஒரு பக்கம் ப்ரமோஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, மணிரத்னமும் அதே மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டார். பேசாமல் இருந்த மணிரத்னம் அவரும் வந்து பேட்டியெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சார். என்னன்னா இன்னைக்கு இந்த ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, அதாவது வந்து இன்னைக்கு இப்போ கோடிகளில் எடுக்கப்படுற படங்களுக்கு ஒரு ஹீரோ பத்தாது, ரெண்டு ஹீரோ வேணும், அதாவது வந்து பேன் இண்டியா ஸ்டார்ஸ் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் ஹீரோஸும் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே நேரத்தில் அந்த ரியாலிட்டி என்னன்னா படம் ரிலீஸ் ஆகும்போது ப்ரமோஷன் ரொம்ப முக்கியம், அதை கொண்டு சேர்க்கணும் ஒரு படத்தை அப்படிங்கிறத பெரிய பெரிய நடிகர்கள், அதாவது கமல் மாதிரி பெரிய நடிகர்கள்லாம் செய்கிறதெல்லாம் பெரிய விஷயம். ஸோ இதெல்லாம் ஆல்ட்டுக்கு இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் பண்ணியிருக்கு. இப்போ நம்ம விராட் கோலி இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன ஷேர் பண்ணால், பத்து தலை வந்து சாங் ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங்கு அப்படின்னு சும்மா அவர் கேஷுவலாக ஷேர் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே சிம்பு விராட் கோலியை பார்த்து எனக்கு தெரியுமா, நான் தான் சிம்புன்னு சொல்லும்போது இல்லை எனக்கு தெரியாதுன்னு சொன்னது நம்ம பேசணும். இப்போ அதாவது வந்து இதை இதை வந்து சிம்பு இன்னொரு காணொலியில் சொல்கிறார், அதாவது என்ன தெரியாதுன்னு சொல்லிட்டார் விராட் கோலி, இருந்தாலும் என்னோட படத்தில் உள்ள பட்டுத்தலை பா படத்தில் உள்ள பாட்டை வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு, அது எனக்கு பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சிம்பு சொல்லியிருக்காரு. சிம்பு அப்போ கூட என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, அதாவது வந்து இப்போ கூட வந்து விராட் கோலிக்கு என்னை தெரியுமா தெரியாதான்னு தெரியல, ஆனால் வந்து என்னோட பாட்டை அவர் ஷேர் பண்ணியிருக்காருன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது இனிமே ஒரு வேளை சந்திக்கும் போது ஓ நீங்க தான் அவரா அப்படின்னு கேட்டாலும் கேட்பாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் சிம்புக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, அதாவது சிம்பு வந்து விராட் கோலியோட பயோபிக்ல நடிச்சா என்ன அப்படின்னு சொல்றாங்க. விராட் கோலியோட பயோபிக்ல சிம்பு ஏன் நடிக்கணும்னா, விராட் கோலியும் சிம்பும் பாருங்களேன் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ஒரு சாயல்ல, அந்த ஆட்டிடியூட் அவங்க பிஹேவியர் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஸோ இது விராட் கோலியோட பயோபிக்ல சிம்பு நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தடுத்து அது கூட நடந்தாலும் நடக்கும்.
நிச்சயம்.
ஏன்னா சிம்பு வந்து ஒரு ஃபார்மெட்டுக்கு வந்துட்டார். அதனால் வந்து சிம்பு அடுத்து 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 அப்படின்னு பாய ஆரம்பிச்சிட்டாரு. இனிமேல் அது எங்கே போய் நிற்கும்னு தெரியாது.
அதான் நீ சொல்ல மாதிரி டயரை மாற்றி எல்லாம் பார்த்து ரெடி பண்ணி ரேஸுக்கு வந்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லிட்டு போயிருந்தார். இப்போ கூட லாஸ்ட் வாட்டி வரும்போது சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு அந்த காலேஜ் ஃபஸ்ட் மாதிரி இப்போ நான் வந்து சொல்லிட்டேன் வந்துட்டேன் போதுமா அப்படின்லாம் நிறைய உணர்ச்சி பொங்க பேசியிருப்பார் சார். ஒட்டுமொத்த அந்த காலேஜ் அரங்கமே அதிர்ந்து போயிருந்தது.
இல்லை இல்லை இப்போ வந்து சிம்பு வந்து சமீபத்தில் எந்த விழாக்கு வந்தாலும் சரி பாருங்க, பயங்கரமாக பொன்னியின் செல்வன் விழாவில் ஒன்று வந்தார், பார்ட் டூவில் வந்தப்போ எப்படி வரவேற்பு ஆரவாரம் இருந்துச்சு. எல்லா விழாலையும் வந்து இப்போ சிம்புவை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. சிம் அடுத்த அடுத்த உயரம் இருக்குது பார்த்தீங்களா. சரியாக சிம்பு மட்டும் சினிமாவில் வந்து ட்ராவல் பண்ணார்னா அவருடைய முடிவுகள் எல்லாம் இப்போ நல்ல முடிவுகள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ட்ராவல் பண்ணால் நிச்சயம் அவருடைய உயரமே வேற.
இல்லை சார், அதான் சார் அந்த ரஜினியோட அந்த ஒரு மாஸ் இருக்கும்ல.
இல்லை, ரஜினியோட மாசு விஜயோட மாசு ரெண்டும் கலந்த கிளாஸு சிம்பு அப்படி சொல்லலாம். இன்னும் உண்மையதான், சிரிக்காதீங்க. அந்த அளவுக்கு எல்லா திறமையும் இருக்கு சிம்புக்கு. அதாவது வந்து சிம்பு தான் வந்து சரியான படத்தேர்வுகள் இல்லாமல் சரியா வந்து ஒத்துழைப்பு இல்லாமல் இருந்துகிட்டு இருக்காரே தவிர அவர் மட்டும் ஃபார்மா ஃபுல் ஃபார்மாக வந்தார்னா அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. உண்மைதான்.
நிச்சயமா சார். அதான் நான் நான் சொல்றது ரஜினி மாதிரியான ஒரு ஒரு இயல்பாகவே அவங்க வந்தாங்கன்னா ஒரு மாஸ், ஒரு இன்ட்ரோ சாங் எல்லாமே ஒரு செட்டாக வர ஒரு ஆக்டராக இருக்கார். கமல் மாதிரி கதையை மட்டும் தேர்ந்தெடுத்து நடித்தால் அந்த கதை ஒர்க் அவுட் ஆகும்னு நடித்தா அந்த கதைக்கு செட் ஆகிறார். இரண்டும் கலந்த கலவையாகத்தான் இருக்கிறார். நிச்சயமா அவர் அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டா சிம்புவோட உயரம்ங்கிறது வேற தான்.
கமல் சொல்லியிருப்பார்ல, ஆள வந்தான்ல, கடவுள் பாதி மிருகம் பாதி, அந்த மாதிரி சிம்பு ரஜினி பாதி விஜய் பாதி,
பாதி மிருகம் பாதி சி ரஜினி பாதி கமல் பாதியா விஜய். ஓகே சார், ஓகே ரெண்டு உயரங்களையும் எடுத்துக்கிறீங்க. கமலையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கங்க சார். தேர்ட்டி த்ரீ எல்லாரையும் மிக்ஸ் பண்ண ஒரு கலவையாகத்தான் வருகிறார்.
கமல் ப நடுவுல கமல்.
நிச்சயமா அந்த இடத்த அவர் பிடிக்கணுங்கிறதான் சிம்புவோட ரசிகர்கள் தாண்டி ஹேட்டர்ஸ்னா யாரும் கிடையாது அவருக்கு. எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. நம்ம ஏன்னா சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருக்காங்களா, அதனால சார் பொறுத்து வந்து பார்ப்போம் தக் லைஃப் எப்படி ஒரு தாக்கத்தை அவருக்கு ஏற்படுத்துது, அந்த திரைத்துறையிலையும் ஏற்படுத்துன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.